மாங்கோட்டு பகவதி அம்மனின் தடை நீக்கும் மந்திரம். கேரளா மாநிலத்தில் உள்ள மாங்கோட்டு பகவதி அம்மன். காளியின் ரூபமான மாங்கோட்டு பகவதி அம்மன் மிகவும் உக்கிரமான தெய்வமாக காட்சி அளிக்கிறாள். சாத்தான்களை, அதாவது குட்டி சாத்தான்களை பரிதேவதையாக கொண்டவள் மாங்கோட்டு பகவதி அம்மன். தனது வலதுபுறத்தில் குட்டி சாத்தான்கென்று தனி இடமே ஒதுக்கி கொடுத்துள்ளார் மாங்கோட்டு பகவதி அம்மன். ஏவல் பில்லி சூனியங்களை தன் பார்வையால் தூள் தூளாக்கும் மாங்கோட்டு பகவதி அம்மன். அவரவருக்கு ஏற்பட்டிருக்கும் சகல தடைகளையும் நீக்க, ஏவல் பில்லி சூனியங்களிலிருந்து வெளிவர தனக்கு தானே கட்டுடைத்துக் கொள்ளலாம். வடக்கு முகமாக தீபம் ஏற்றி செவ்வாடை அணிந்து செவ்வரளி மாலை சாற்றி கிழக்கு முகமாக அமரவும். இந்த மந்திரத்தை அமாவாசை என்று முதன் முதலில் ஆயிரத்தி எட்டு முறை சொல்லி சித்தி செய்து வைத்துக் கொள்ளவும். பின்பு தேய்பிறை அஷ்டமி, பஞ்சமி போன்ற நாட்களில் கையில் ஒரு தேங்காய் மட்டும் வைத்துக்கொண்டு ஒன்பது முறை இந்த மந்திரத்தை சொல்லி தலையை ஒன்பது முறை சுற்றி உடைத்தால் சகல கட்டுக்களும் உடைந்துவிடும். தேங்காய் உடைத்த பின்பு மூக்கன் சாத்தானே சமர்ப்பயாமி என்று சொல்லி அவல் பொரியை மூன்று முறை தன் பின்பக்கமாக வீசினால் சகல கட்டுக்களும் உடைந்துவிடும். அனைவருக்கும் உபயோகமான தகவல். உங்கள் நண்பர்களுக்கும் பகிரவும். சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்து கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். நன்றி. கோவை மாவட்டம் முத்துலட்சுமி காளி உபாசகர். நன்றி, வணக்கம்.